தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நாங்கள் ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்தில் கேட்க போகிறோம். சங்கீதம் 119:18 இப்படியாக சொல்கிறது. Psalm 119 verse 18, உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். Open my eyes to see the wonders in your laws. உம்முடைய வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படியாக என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று தாவீது சொன்ன காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவருடைய ராஜ்யத்தினுடைய ரகசியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களுக்கு பிரசங்கிக்கும் போது தேவனுடைய ராஜ்யத்துடைய ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அது மற்றவர்களுக்கு அருளப்படவில்லை. தேவனுடைய ராஜ்யத்தினுடைய அந்த லோஸ், அந்த என்னென்ன எப்படியாக அந்த ராஜ்யம் இயங்குகிறது என்ற காரியத்தை அறிந்து கொள்ளும்படி அவருடைய சீஷர்களுக்கு அருளப்பட்டது என்று சொல்லுகிறார். தாவீது இங்கே ஜெபிக்கிறார், என்னுடைய கண்களை திறந்தருளும், உம்முடைய வேதத்துள்ள அதிசயங்களை காணும்படியாக. இன்னொரு காரியம் சொல்லலாம், இதை நாங்கள் வெளிப்பாடு என்று சொல்லலாம். என்னுடைய கண்கள், பவுலப்போஸ்தலன் எழுதும் போது உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று அவர் எழுதுகிறார். எங்களுடைய கண்கள் என்லைட் ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நாங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் தன்னுடைய வேதத்துள்ள அதிசயங்களை நாங்கள் காணும்படியாக, வெளிப்பாடுகளை நாங்கள் பெற்றுக் கொள்ளும்படியாக, வெளிப்பாடுகள் மாத்திரம்தான் நம்மை ஆவிக்குரிய ரீதியிலே வளர செய்யும். வெறுமனே வசனத்தை மனப்பாடம் வைத்திருந்தால் என்ற அர்த்தம் என்னவென்று சொன்னால், அந்த வாளை நாங்கள் உரையிலே போட்டு வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று பவுலப்போஸ்தலன் எபேசியருக்கு எழுதுகிறார். அது நாங்கள் யூஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னால், அந்த வாளை உபயோகிக்க வேண்டும் என்று சொன்னால், அது எப்படி உபயோகிக்க வேண்டும், எங்கே உபயோகிக்க வேண்டும் என்ற காரியங்கள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நமக்கு வெளிப்பாடு இருக்க வேண்டும். அல்லாவிட்டால் அது உரையிலே போட்டு வைத்த வாளை போலதான் இருக்கும். அது பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு வெளிப்பாடுகள் தேவையா இருக்கிறது. அந்த வெளிப்பாடுகள் நமக்கு கிடைக்கும் போது நாங்கள் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்வதை நாங்கள் காண முடியும். 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே மேவிபோசேத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அவன் எங்கே என்று ராஜா கேட்டபோது சீபா ராஜாவை பார்த்து, இதோ அவன் லோதபாரிலே அமியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டில் இருக்கிறான் என்றான். இங்கே யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? மேவிபோசேத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் எங்கே இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் லோ டபாரில் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லோ டபார் என்று சொன்னால், டபார் என்றால் கர்த்தருடைய வார்த்தை, லோ என்று சொன்னால் ஹீப்ருவிலே இல்லை, நோ என்று அர்த்தம். அவன் வார்த்தை இல்லாத இடத்திலே இருந்தான்.
டபா என்றால் கர்த்தருடைய வார்த்தை, லோ என்றால் இல்லை. அங்கே கர்த்தருடைய வார்த்தை இல்லாத இடம், அல்லது இன்னொரு விதத்துல சொன்னால் புல் இல்லாத இடம், பாஸ்டர் இல்லாத இடம், தேவனுடைய வார்த்தை இல்லாத இடம், அந்த இடத்திலே அவன் இருந்தான். ஆனால் தாவீது ஜோனாத்தான் நிமித்தமாக அவனை கூப்பிட்ட போது கடைசியாக வசனம் சொல்லுகிறது, 2 சாமுவேல் 9:13 படியாக சொல்கிறது, மேவிபோசேத் ராஜாவின் பந்தியிலே நித்தம் அசனம் பண்ணுகிறவனாயிருந்தான், எருசலேமிலே குடியிருந்தால் அவனுக்கு 2 காலும் முடமாயிருந்தது. அவன் லோ தபாலிருந்து எருசலேமுக்கு வந்தான். கர்த்தருடைய ராஜாவுடைய பந்தியிலே ஒவ்வொரு நாளும் சாப்பிடுகிறவனாக இருந்தான். அப்படியாக கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. உம்முடைய வேதத்துள்ள அதிசயங்களை காணும்படியாக என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று தாவீது ஜெபித்தது போல அவருடைய வார்த்தைகளை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாக, வெளிப்பாடுகள் நமக்கு கிடைக்கும்படியாக நித்தம் அவருடைய பந்தியிலே நாங்கள் போஜனம் பண்ணுகிறவர்களாக, எருசலேமிலே லோதபாரிலிருந்து எருசலேமிலே எப்பொழுதும் ராஜாவுடைய சமூகத்திலே இருக்கிறவர்களாக, அவருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாக, அவருடைய பந்தியிலே சாப்பிடுகிறவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஜோனாத்தான் நிமித்தமாக அவனுக்கு அந்த தயவு கிடைத்தது. அவன் லோ தபாரில் இருந்தான், வார்த்தை இல்லாத இடத்துல இருந்தான். அப்படியாக தாவீது அவனை அழைத்து வந்த போது அவன் தாவீது பந்தியில் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுகிறவனாக, அவனுடைய எருசலேமிலே குடியிருக்கிறவனாக, எருசலேம் என்பால் தேவனுடைய பிரசன்னம், அந்த ராஜாவுடைய பிரசன்னத்திலே அவன் இருக்கிறவனாக அவன் மாறி போனதை பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் இல்லாத இடத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தினமும் கேட்கிறவனாக, அவனுடைய வார்த்தைகளை உட்கொள்ளுகிறவனாக அவன் மாறி போனதை பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய வெளிப்பாடுகள் நமக்கு வரும்போது அது நம்மை கர்த்தருடைய நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்மை மேலே கொண்டு போக செய்கிறதுக்கு அது உதவியா இருக்கும். அவருடைய வேதத்துள்ள அதிசயங்களை காணும்படி என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று நாங்களும் ஜெபிக்கும் போது கர்த்தர் அப்படியாக நமக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனால் ஒரு காரியம், இந்த வெளிப்பாடு நமக்கு வரும்போது அதோடு கூட மேட்டிமையும் நமக்கு வரும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பவுல் அப்போஸ்தலன் இப்படியாக சொல்கிறார், எனக்கு அருளப்பட்ட அந்த வெளிப்பாடுகள் நிமித்தம் 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை பார்க்கிறோம். எனக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடுகள் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடி, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாத படிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நான் என்னை உயர்த்தாத படிக்கு அது என்னை குட்டும் சாத்தானின் தூதனாயிருக்கிறது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் அநேக வெளிப்பாடுகளை பவுல் அப்போஸ்தலர் கொடுத்தார். அந்த வெளிப்பாடுகள் நிமித்தமாக நான் மேன்மை பாராட்டாத படிக்கு அந்த வெளிப்பாடு வரும்போது நமக்கு பெருமையும் வருகிறது.
அந்த வெளிப்பாடு நமக்கு வரும்போது இனி நான் வேதம் வாசிக்க தேவையில்லை என்ற நிலைமைக்கு நம்மை கொண்டு போகிறது. அந்த வெளிப்பாடு வரும்போது இனி நான் கர்த்தரை சார்ந்திருக்க தேவையில்லை என்ற நிலைமைக்கு நம்மை கொண்டு போகிறது. நமக்கு பெருமை வருகிறது. அந்த காரியம் எனக்கு உண்டாகாதபடி கர்த்தர் எனக்கு சரீரத்தில் ஒரு முள்ளை கொடுத்தார் என்று இங்கே பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார். கர்த்தரிடத்தில் நாங்கள் ஜெபிக்கும் போது, கர்த்தாவே உம்முடைய வேதத்துள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும் என்று நாங்கள் கேட்கும் போது இதற்காகவும் நாங்கள் ஜெபிக்க வேண்டியவர்களாயிருக்கோம். கர்த்தாவே, நீர் எனக்கு எவ்வளவு வெளிப்பாடுகள் கொடுத்தாலும் நான் நித்தம் உம்மை தேடுகிறவனாக, நித்தம் உம்மை தேடுகிறவளாக, நித்தம் உம்முடைய சத்தத்தை கேட்கிறவனாக, எனக்கு நீ தேவையில்லை என்ற நிலைமைக்கு நான் போய்விடாதபடி உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் எனக்கு தெரியும், இனி வேதம் நமக்கு தேவையில்லை என்ற நிலைமைக்கு நாங்கள் போய்விடாதபடி அதையும் கர்த்தர் நமக்கு அந்த கிருபையும் கர்த்தர் கொடுப்பாராக. இன்றைய நாளில் நாங்கள் கேட்டிருக்கிறோம், கர்த்தாவே உம்முடைய வேதத்திலே அதிசயங்களை காணும்படியாக என்னுடைய கண்களை திறந்தருளும், என்னுடைய கண்கள் என்லைட் ஆகட்டும், என்னுடைய கண்கள் உம்முடைய காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாக, வெளிப்பாடுகளை நான் அறிந்து கொள்ளும்படியாக, தேவனுடைய ராஜ்யம் எப்படியாக இயங்குகிறது, தேவனுடைய ராஜ்யம் எப்படியாக செயற்படுகிறது, அந்த ரகசியங்களை நான் அறிந்து கொள்ளும்படியாக, அந்த லோஸை நான் அறிந்து கொள்ளும்படியாக என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். எப்படியாக மேபிபோசேத் அந்த லோதபாரிலிருந்து தேவனுடைய மன்னனுடைய ராஜாவுடைய சமூகத்துக்கு போனானோ, நித்தம் அவருடைய பந்தியிலே உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்கிறவனாக, அவருடைய பிரசன்னத்திலே இருக்கிறவனாக அப்படியாக மாறி போனானோ, லோ டபாரிலிருந்து அவன் எருசலேமுக்கு போனது போல வார்த்தை இல்லாத இடத்திலிருந்து, வெளிப்பாடுகள் இல்லாத இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை வெளிப்பாடுகள் உள்ள இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போவாராக. நித்தம் ஒவ்வொரு நாளும் வேதத்தை திறக்கும் போது, ஒவ்வொரு நாளும் அவருடைய பந்தியிலே சாப்பிட்டது போல ஒவ்வொரு நாளும் நாங்கள் வேதத்தை திறக்கும் போது கர்த்தர் புதிய வெளிப்பாடுகளை நமக்கு கொடுப்பாராக. அந்த வெளிப்பாடுகள் நாங்கள் ஆவிக்குரிய ரீதியிலே வளரும்படியாக, ஆவிக்குரிய ரீதியிலே ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்படியாக நம்மை நடத்தி செல்லட்டும். அதே சமயம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அந்த வெளிப்பாடுகள் நிமித்தம் நமக்கு மேன்மை வராதபடி நாங்கள் எப்போதும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்ந்திருக்கத்தக்கதாக, எப்போதும் கர்த்தரை சார்ந்திருக்கத்தக்கதாக, கர்த்தருடைய வார்த்தைகளை தினமும் வாசிக்கத்தக்கதாக, இனி எனக்கு தேவையில்லை என்ற நிலைமைக்கு நாங்கள் போய்விடாதபடி, அந்த பெருமை வராதபடி அவருடைய சமூகத்தில் நாங்கள் எப்போதும் தாழ்ந்திருக்கத்தக்கதாக அந்த கிருபையும் கர்த்தர் கொடுத்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். கர்த்தர் நம்மை தொடர்ந்து